ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாகிஸ்தான் அணிலாம் வேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக இந்த ஏசியா கப்பை இந்தியா தான் வெல்லும். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியை பார்த்தா மற்ற அணிகள் பயப்படுறாங்க, பாகிஸ்தான் அணி கூட பயப்புது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் பாகிஸ்தான் அணி நட்சத்திர வீரர்னு சொல்லலாம், கேப்டன் சொல்லாங்க மிஸ்பா பார்த்தீங்கன்னா இந்தியா யுஏஇ அணி எதிரான வெற்றி குறித்தும் இப்போ விளையாட போகிற பாகிஸ்தான் எதிரான போட்டி குறித்தும் ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. பாகிஸ்தான் அணி வேஸ்ட்டுன்னே சொல்லியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, மிஸ்பா அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, ஏசியா கப் பொறுத்த வரைக்கும் அது இந்தியாவுக்கு தான் ஃபேவராக இருக்குது நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா பாகிஸ்தான் அணி முன்ன மாதிரி இல்லைங்க, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட அனுபவம் வாய்ந்த பிளேயர் இல்லாதனாலே அவங்க பார்த்தீங்கன்னா டீம் ரொம்ப வீக்காக தெரியுறாங்க. அவங்க பந்து வீச்சு ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் கூட பந்து வீச்சை மட்டும் வச்சுன்னு எதுவுமே பண்ண முடியாது. பாபர் அசாம், ரிஸ்வான் போன்ற ஒரு முக்கியமான பிளேயர் இல்லை. அதனால் பாகிஸ்தான் அணி பார்க்க எனக்கு ரொம்ப வீக்காக இருக்குது. அதை பொறு அதை பொறுத்து பார்த்தீங்கன்னா இந்திய அணி உண்மையாக ஒரு வலுவான அணியாக நான் சொல்லுவேங்க. ஏன்னா அவங்களோட பேட்டிங், போலிங், ஃபீல்டிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஆல்ரவுண்டிங் டீமாக இருக்காங்க. இந்த ஏசியா கப்பு ஏசியா கப்பு கண்டிப்பாக இந்தியா தான் வெல்லும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நீங்கள் வேணால் பொறுத்துன்னு பாருங்கள். என்னோட கணிப்படி இந்தியா ஆப்கானிஸ்தான் ஃபைனலுக்கு செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் பாகிஸ்தான் வீரர் பார்த்தீங்கன்னா இந்தியா அணிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, பாகிஸ்தான் அணி மேலே ஏன் இவ்வளோ விமர்சனம் வைக்கிறாருன்னு புரியலங்க. ஏன்னா கண்டிப்பாக பாகிஸ்தான் அணி அவர் சொன்ன மாரி முகமது ரிஸ்வான் இல்லை, பாபர் அசாம் இல்லை, இவங்களாம் இல்லாத வந்திருக்காங்க. ஏசியா கப்பு ஒரு யங் டீமை கூட்டிகிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு சொல்கிறாரு. அது ஒரு யோசிக்க வேண்டிய விஷயம் தாங்க கண்டிப்பாக. அந்த மாதிரி இருக்கும்போது பார்க்கலாம் யங்ஸ்டர்ஸே என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பாகிஸ்தானை பார்க்கலாம். ஏன்னா இந்தியா கூட பார்த்தீங்கன்னா வர சண்டே பதினாலாம் தேதி இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் இரண்டாவது ஏசியா கப் போட்டி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அன்றைக்கி தான் மோத போகிறாங்க. அதில் டீம் ஜெயிக்கிற டீம் கண்டிப்பாக குவாலிஃபைட் ஆகிடுன்னு சொல்லலாம். ஏன்னா இருக்கிற குரூப்லேயே இந்த ரெண்டு டீம் தான் நல்ல டீம். அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக இந்திய அணிக்கு நல்ல ஃபேவராக இருக்குங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, யூஏஇ அணி எதிராக ஒரு அதிரடி வெற்றி பெற்றாங்க. நாலு புள்ளி மூணு பால்லே செமையாக ஒரு சேசிங் பண்ணி ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இந்திய அணிக்கு ஃபேவராக தான் இருக்குது. பொறுத்து வந்து பார்க்கலாங்க என்ன மாதிரி முடிவு வருது. ஏன்னா எந்த டைமில் எப்படி வேணால் மாறலாம். பட் பாகிஸ்தான் முன்னாள் வீரர், முன்னாள் கேப்டனே பாகிஸ்தான் அணிக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருந்தால் எப்படி? அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு பக்கம் அந்த தாக்குதல் சொல்லிட்டு ஒரு பிரச்சனை இருந்துச்சு. நிறைய பாகிஸ்தான் கிட்ட விளையாடாமல் இந்திய அணி லெஜெண்ட் லீக்ல கூட ஸ்கிப் பண்ணிட்டாங்க. ஆனால் இது ஏசியா கப்பு கண்டிப்பாக இது விளையாடி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறியோடு விளையாடுங்க, ஒரு இதுவாக விளையாடுங்கன்னு சொல்லிட்டு முன்னாள் இந்திய வீரர்கள் கூட நிறைய பேர் இந்திய அணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாங்க பாகிஸ்தான் அணி பாபர் அசாம் முக்கியமான வீரர் முகமது ரிஸ்வான்லாம் இல்லாமல் எப்படி ஏசியா கப்பு டி டுவெண்ட்டி விளையாடுறாங்க, ஃபைனலுக்கு போகிறாங்களா இல்லை இந்தியா முதல்ல ஜெயிக்கிறாங்களா என்னன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து தாங்க பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி இப்போ ஒரு பதினாலாம் தேதி இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மோத போகிறாங்க, அது யார் வெற்றி பெறுவாங்க? உங்களோட கருத்துக்கள், உங்கள் ஆதரவு யாருக்கு என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற தினசரி நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.